ராஜேந்திர சோழன், ராஜராஜனின் மகன் ராஜேந்திர சோழன் எப்படி தன் தந்தையார் ஒரு கோவிலை கட்டினாரோ அதுபோலவே தானும் அதே போல ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்று ஒரு கோயிலை கட்டினான். அந்த இடம்தான் கங்கை கொண்ட சோழபுரம். சோழர்கள் என்பதை நினைவுபடுத்துவதற்காக பல இடங்கள் தமிழ்நாட்டிலே சோழவரம், சோழபுரம் என்று பல இருக்கின்றன. அதனுடைய சிறப்பு என்ன என்றால், செங்கல்லினால் செய்யப்பட்ட பிற்காலத்தில் அந்த பெரிய நந்தி, அது உள்ளே செல்வதற்கு ஒரு துவாரம் போலவும் பெரிதாக வைத்துள்ளார்கள். மிக பெரிய லிங்கம். லிங்கம் என்றாலே அதன் கீழே ஆவுடையார் இருக்கும். லிங்கத்தை ஆண்குறியாக எடுத்துக்கொண்டால் ஆவுடையாரை பெண் உறுப்பாக எடுத்துக்கொள்ளலாம். அது உற்பத்தியின் அடையாளம். அதில் வேறு எந்த விதமான முக்கியத்துவமும் இல்லை. மனித வாழ்க்கையிலே ஒரு குடும்பத்திலே இந்த ஆணும் பெண்ணும் இணைந்து வாழக்கூடியதின் ஒரு அடையாளம்தான் இந்த யோனி லிங்கம். அதன் சிறப்பு அது உற்பத்தியை வெளிப்படையாக காட்டக்கூடிய ஒரு உருவம்தான், கல்லினால் செய்யப்பட்டது. இதில் வேறு என்ன சிறப்பு என்றால், மிகப்பெரிய அந்த விமானம், கோபுரம், கட்டிடக்கலை, ஆர்கிடெக்சர். அது அந்த நிறமே ஒரு மாதிரி சிகப்பு நிறமாக அல்லது பழுப்பு நிறமாக இருக்கும். அந்த கல் எங்கே கிடைத்தது என்றால் அந்த இடத்தில் கிடைக்கவில்லை, வேறு எங்கோ திருச்சியிலோ அதற்கு அருகாமையில் இருந்தோ அவர்கள் கொண்டு வந்து அதில் செதுக்கி கட்டினார்கள். யாரெல்லாம் அவர்கள் செய்தார்கள் என்றால், அந்த படைப்பாளிகள் சாதாரண சிற்ப வல்லுநர்கள். அவர்களுக்கு கல்லை கொடுத்தால் செதுக்க தெரியும். அதில் என்ன வேண்டும் என்று படத்தை கொடுத்தால் அவர்கள் அதை செய்து விடுவார்கள். இதில் பலர் அடிமைகள் இருந்ததாகவும் சொல்வதுண்டு. எனவே இந்த கங்கை கொண்ட சோழபுரம் ராஜேந்திர சோழன் கட்டிய கோயில் ஒரு மகத்தான கோயில். ஆயிரம் வருடங்களும் கடந்து இன்று நிற்கிறது என்றால் அந்த சோழ சாம்ராஜ்யத்தின் அடையாளம்தான். ஒரு இருபது சோழர்கள் வாழ்ந்துள்ளார்கள். சோழர் காலம் என்பது ஒரு ஆயிரம் வருடத்திற்கிலிருந்து ஒரு இருபது அல்லது முப்பது வருடங்கள் அவர்கள் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக சந்ததியினர்கள் வாழ்ந்துள்ளார்கள். குலோத்துங்க சோழன், கரிகால் சோழன் என்று பலர் இருக்கின்றனர். இவர்களெல்லாம் சிவன் கோயிலைத்தான் பெரிதா பெரிதாலும் கட்டினார்கள். மற்ற கோயில்களை அவ்வளவாக அவர்கள் கட்டவில்லை. ஆனால் கட்டியுள்ளார்கள். அதனுடைய சான்று அந்த கட்டிடக்கலை மட்டுமே, அங்கே வேறு எதுவும் இல்லை அல்லவா? என்ற இன்றைக்கு உலகெங்கிலும் பலர் வந்து கோயில்களை பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டிலே சுமார் நாற்பத்தஞ்சாயிரம் கோயில்கள் இருக்கின்றன. பாண்டியர்கள் கட்டினார்கள், பல்லவர்கள் கட்டினார்கள், சேரர்கள் கட்டினார்கள். இந்த நால்வரில் அந்த அதிகமாக கோயில்களை கட்டியவர்கள் இந்த சோழர்கள்தான். அதனால்தான் இன்றளவும் அவைகள் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. அங்கே ஏதாவது ஒரு சிலையை வைக்க வேண்டும். அதற்காகத்தான் அந்த யோனிலிங்கத்தை அவர் வைத்தார்கள். அவர்கள் சிவலிங்கம் என்று சொல்வார்கள். சிவம் என்பது மனதில் இருக்கிறது, எல்லோருடைய உடலிலும் இருக்கிறது. லிங்கம் ஆணிடத்தில் இருக்கிறது. அதனால்தான் சிவலிங்கம். சிவம் என்பது நம்ம இருக்க உடலில் இருக்கக்கூடிய உயிர். இதை புரியாமல் அவர்கள் வேறு விதமாக சொல்வார்கள். அறிந்தவர்கள் அப்படி சொல்ல மாட்டார்கள். அதனால்தான் இந்த சோழர்கள், அதுவும் தஞ்சை, திருச்சி, அந்த தஞ்சை மாவட்டத்தில், இப்பொழுதல்ல அப்பொழுது தஞ்சை மாவட்டத்தில் சுற்றி பல கோயில்களை கட்டியுள்ளார்கள். மிக பிரம்மாண்டமான அருமையான சிற்பங்கள் நிறைந்த கோயிலாக இருக்கிறது. எங்கிருந்தோ அவர்களை கல்லை கொண்டு வந்து அதை செதுக்க வைத்து அது இன்றளவும் அழியாமல் பாதுகாக்கின்றனர் என்பது ஒரு அருமையான செயல், அவர்கள் செய்த செயல். பிற்காலத்தில் அதை பூஜை செய்ய வேண்டும், அப்படி இப்படி என்றெல்லாம் வந்துவிட்டது. அந்த காலத்தில் அரசர்களே வருவார்கள், அவர்களே வந்து வழிபட்டு போவார்கள். இந்த நாட்டின் நலமைக்காக, நல்லதிற்காக, மக்களின் நன்மைக்காகத்தான், வேறு யாருக்கும் இல்லை. யார் வந்து, அது பிரதமராக இருந்தாலும் அமைச்சராக இருந்தாலும், அவர்கள் வந்து வழிபடுவது இது அவர்களுக்குத்தான் பெருமை, இந்த கோயிலுக்கு பெருமை அல்ல. அவர்கள் தாங்களே பெருமைப்படுத்திக் கொள்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே நண்பர்களே, ராஜேந்திர சோழன் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் அவன் கட்டியுள்ளான் என்ற செய்தியும் நமக்கு தெரிகிறது. மலேசியாவில் கட்டியிருக்கிறான், இன்னும் பல இடங்களில் அவர் கட்டியிருக்கிறார். ஆனால் அவைகள் எல்லாம் இப்பொழுது அழிந்து விட்டன. ஆனால் பாதுகாக்கப்படுகிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
எனவே நீங்களும் பல கோயில்களை சென்று வாருங்கள், அந்த சிற்பங்களை பாருங்கள், அதை கண்டு மகிழுங்கள். அந்த சிற்பக்கலை எப்படி அவர்கள் செதுக்கினார்கள், எங்கிருந்து கல்லை கொண்டு வந்தார்கள், எப்படி நிறுத்தினார்கள், அந்த விமானத்தை எப்படி அவர்கள் வைத்தார்கள் என்பது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்தான். அதனால்தான் உங்களுக்கெல்லாம் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவையே நான் செய்கிறேன். இதில் பெருமைப்படுவதற்கு என்னவென்றால், அந்த கட்டிடக்கலை, architecture of temples of Tamil Nadu, இதற்கென்றே ஒரு தனி பகுதியை, பிரிவை முகநூலில் வைத்துள்ளேன். சென்று பாருங்கள், அந்த கலையின் நயத்தை பாருங்கள் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.